வாழ்க பல்லாண்டு மகளே. பாடக்கூடிய சிறப்புகளை சேர்த்தாலும் பெருமையோடு உன்னை பார்த்தது மகிழ்ச்சி மகளே. குன்னிட்டு வரக்கூடிய கோடி கோடி அந்த இடத்த செந்தாமரை போன்ற நீண்ட அழகு மதுர மலர என்னை அகமது விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது கொள்கிற இவ்வாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்து உரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்து மறைந்திருந்தாலும் கதையின் சாராம்சத்தோடு நாம் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தாங்கள் பிறந்து வளர்ந்த பெருமைக்குரிய நாடு என்ன நாடு என்ற வருத்தம். அப்ப முதல்ல படையில படைக்கிறது யாருக்கு?
அந்த குல தெய்வத்துக்கு.
தெய்வத்திற்கு. உங்க குலதெய்வம் யார் வழியாக?
என்ன நாரத மகரிஷிகளே, முருக கடவுள் நான் சொல்றேன்.
உங்க குலதெய்வம் யாருக்கு கேட்டேன். அப்படியா?
ஆமா,
ஏன்னா உலகத்துல எத்தனையோ தெய்வத்திற்கு கடவுள் இருக்காங்க. கடவுள்
ஆனா தமிழ் இனத்துக்கு வந்து தமிழ் மொழிக்கு கடவுள் அப்படின்னா
ஏன்னா மொழிக்கு ஒரு கடவுள்னா தெய்வம் தானே. பாருங்களே, வாழ்ந்த வாழ்க்கை எத்தனை தெய்வம் இருக்கலாம். ஆனால் அடியவன் வைதாரையும் வாழ வைப்பான் வேறென்றால் அப்ப என்ன அர்த்தம்? தன்னை திட்டக்கூடியவர்கள் கூட அபயகரம் கொடுத்து ரட்சித்து நிற்கக்கூடிய முருகப்பெருமான். அதனாலதான் முருகன்
யாமிருக்க பயம் ஏன் அப்படின்னு சொல்லி கையில் வந்து வேலை கொண்டு எல்லாரையும் வந்து வினையை தீர்க்கக்கூடியவர் முருகக் கடவுள் அல்லவா?
கொடுக்கிறார்ல. அப்படிப்பட்ட முருகனுடைய பெருமையை செவியாரையும் வாயாரையும் கூறி மகிழ்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பெருநாள் கூட மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் கமலான்.
என்றால் கமலத்தில் வீற்றிருக்கக்கூடியவன்.
அப்ப பிரம்மன். அந்த மும்மூர்த்தியின் வடிவாக சொல்லக்கூடியதை முருகன் சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, முருகன்
முருகு அப்படின்னா வந்து மும்மூர்த்திகளில் அடக்கம்.
அழகு என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட பொருளும் இருக்கு. ஆக எத்தனை விதமான பொருள் இருந்தாலும் பொருளுக்குள் அடங்காதவன் முருகப்பெருமான். வார்த்தையினால் அள்ளி தட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு எண்ணற்ற பெருமைகள் இருக்கிறது.
அப்படியே
ஏன்னா சில பேர் சொல்லுக்குள்ள அடக்கிவிடலாம். ஏன்னா சொல்லே அவர் தானே, அப்புறம் புதுசா அடக்க முடியும். அப்படிப்பட்ட பெருமைகளை தரக்கூடியவன் இந்த கலியுகத்தின் மரதன் எம்பெருமான் முருகன். இருந்தாலும் தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுமைகள், சுரங்கள், திக்குகள், கிரயங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், 5 பேரு, 6, 7, 8, 7.
இப்ப
இப்பன்னா
அப்ப ஏழு, இப்ப நடைமுறையில
நவகிரகங்கள் 9.
நவக்கிரகங்கள் 9, 7 மறந்துச்சு.
இல்ல, நீங்க கிரகங்கள்லாம் 7 தானே, நவ அப்படின்னு சொன்னாதானே 9.
நவக்கிரக நவம் தானே. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தது 7, அதுக்கப்புறம் ராகுகேது ஒண்ணு வந்துச்சா இல்லையா? நடப்பு என்ன இப்ப என்ன இருக்கு?
அவ நவகிரகங்கள் அப்படின்னு கேட்டா தானே நான் 9 என்று சொல்ல முடியும்.
இப்ப என்ன கேட்டீங்கன்னா
நீங்க வந்து மொத்த பேரு வந்து வந்து கிரகங்கள்னா 7 தானே.
அத்தா
நான் வந்து 9ன்னு சொன்னா ஏமா கிரகத்தை கேட்டு நீ ஏன் 9ன்னு சொல்ற? நான் நவகிரகங்கள் கேட்டா அப்படின்னு சொல்லி திருப்பி கேள்வி கேட்பீல்ல.
நான் தான் சொல்லி முடிச்சதே. இந்த சமயத்துல இப்ப நடப்புல என்னன்னு உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நடப்பு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
9.
அப்ப 9. அப்ப நடப்பு ஏன்னா கேட்டா முன்னால மாவட்ட ஆட்சியர் யாரு கேட்டீங்கன்னா ராம்நாடுக்கோ சிவகங்கை நீ முன்னால இருந்தா சொல்லலாம்.
ஆமா ஆமா,
ஆனா நேத்து மாறிடுச்சு. அதுக்காக நீ அதுக்காக இப்ப இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அததான் சொல்ல முடியும்.
அப்ப மாற்றம் ஒன்றே உலகத்துல மாறாதது, மத்த எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குமா? இப்ப பாருங்க, பசி வந்தால் பத்து மருத்துவம்.
ஆமா ஆமா, பட்டம் பறந்து போய்விடும்.
இப்ப தவத்திற்கு ஒரு என்ன அர்த்தம்?
தவத்துக்கு ஆங்காரத்தை உள்ளடக்கி நிமிடங்களை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய காலம் எக்காலம் அப்படின்னு சொல்லி தவத்தை பண்ணுவதற்கு ஒரு ஞானிகள் ஒரு இடத்துல இருந்து வந்து எப்படி வந்து புத்தனுக்கு போதி மரத்துல இருந்து நாணம் பெற்றதை போல தவ நிலை பண்றதுக்கு ஒருவர் வந்து உட்கார்ந்து தவத்தை பண்ணிடலாம்.
அத பாருங்களேன், ஆங்காரம் உள்ளடக்கி ஐமுடனை சுட்டெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதை காலம். அது என்னமா தூங்காமல் இப்படி ஒரு வார்த்தை வச்சிருக்க அர்த்தம் என்ன?
ஆனா அவங்க கண் மூடிக்கொண்டே இருப்பார்கள், பாக்குறதுக்கு தூங்குறது மாதிரி இருக்கு.
சரி,
ஆனா ஒரு நாளும் அவங்க தூங்க மாட்டாங்க, தியானத்துல இருப்பாங்க. அப்ப தூங்காமல் தூங்கி
ரெண்டு விதமான காரணம் இருக்கு. நீங்க சொன்னா தூங்காம தூங்கி சுகம் பெறுவதற்கு என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்துக்கு போறோம், ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்கும், வாய் வலிக்குதுன்னு வாய பொத்தி வச்சுக்கலாம். ரொம்ப நேரமா அவர் கேட்டுக்கிட்டு இருக்கான், ஐயா காது வலி தாங்க முடியல, காதை கூட பொத்தலாம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமா ஒரு நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கான், கண்ணு கிடைக்குதுன்னு கண்ணை பொத்திக்கலாம். ஆனால் இத்தனையும் ஓய்வு கொடுத்து தூங்கக்கூடிய நேரத்துல கூட ஓய்வு இல்லாமல் ஒண்ணு இயங்கிட்டே இருக்க மூச்சு காத்து, இந்த மூச்சு காத்து மட்டும் ஓய்வு இல்லாம இயங்கிட்டு என்ன அர்த்தம்? தூங்காம தூங்கி.
ஓய்வு.
அப்ப நம்ம தூங்காம தூங்கினா நம்ம தூங்குறோம், அது தூங்குற மாதிரியே இருக்காது. தூக்கத்திலேயே தூங்காம தூங்கி இயங்கி கொண்டிருக்கிறது அல்லவா?
அப்படி தூங்கிவிட்டால் நம்ம வந்து தூங்கி விடுவோம் அல்லவா?
அதனால சொன்னா தூங்காம தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். சரி, பாட்டு கட்டு.
தேவலோகத்தில் இருந்து பூலோகத்தை நாடி வந்த நாரத மகரிஷி கண்ணீரெல்லாம் யாவருக்கும் கற்றவர்களுக்கும் ஒன்று கணம் எண்ணீர் தியாகிகளுக்கு ஏழு கண்ணாக ஒன்ற மனம் குவித்து நாணமிகமே அறிந்தவர்களுக்கெல்லாம் அநேக கண்கள் ஆகும் என்ற முன்னர் என்பதற்கு நடந்தது நடந்து முடிந்தது. நடக்க இருப்பது மூன்று காலம் அறிந்த நாரத மகரிஷி வள்ளி பெண்ணை பார்த்து முறையான பாடல்களும் முறையாக கேள்வி கேட்டதனால் அதன் முதலையோர பதில் உரைத்து விட்டு பிறகு பேச்சை தொடங்கும். சிவலிங்கத்திற்கு வந்து என்னைக்கும் காவலாக இருக்கக்கூடிய அந்த நந்தி பகவானுடைய அந்த காதுல போய் நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, பிரதோஷ காலங்கள்ல நந்தியுடைய காதுல ஏதாவது சொன்னோம்னா நம்மளுக்கு பழிக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நந்தியினுடைய காதுல வந்து நம்ம வேண்டுதலை வந்து சொன்னோம்னா அந்த நந்தியாகப்பட்டது சிவன்கிட்ட சொல்லி சிவன்கிட்ட வந்து சொன்ன உடனே அவர் நிறைவேற்றுவாராம். அதன் காரணமாகத்தான் அந்த பிரதோஷ காலங்கள்ல நந்தி கிட்ட நின்று அதுவும் நந்தியினுடைய காதில் வழியாக இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இருக்கட்டும். அப்ப இந்த காலத்துல வந்து அந்த சிவலிங்கத்துல மேல வந்து என் மேல பறித்து போட்டதுனால அது புண்ணியம் வந்து சேர்ந்தது. இன்னொரு விஷயம் அப்படின்னா இது என்ன கிழமை அப்படின்னா சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை என்று பிரதோஷ நேரத்தில் என் மேலே வந்து எனக்கு பிடித்த வில்வ இலையை பறித்து போட்டதுனால யாருக்குமே இல்லாத எல்லா தோஷங்களுக்கும் பிரதோஷங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இன்றைக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி சிவனே வரப்பிரசாதமாக இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பக்தர்களாகியவங்க இந்த உலகத்துல எத்தனையோ தோஷங்கள் வந்தாலும் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாள் என்று என்னை வழிபட்டார்கள் என்றால் அவர்கள் அறியாமல் செய்த, எப்படி குரங்கு வந்து அறியாமல் செய்த ஒரு பாவத்தில் புண்ணியம் சேர்ந்ததோ அதை போல அறியாமல் செய்த தவறுகள் நீங்கி அவர்களுக்கு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே குரங்கை பார்த்து, உனக்கு இந்த பூ உலகில் வந்து மீண்டும் அவதாரமாக நீ பிறக்க போகின்றாய். எப்படி அப்படின்னா சக்கரவர்த்தியாக நீ பிறக்க போகிறாய். ஏன்னா அவ்வளவு பெரிய புண்ணியத்தை நீ பண்ணிவிட்டாய், மீண்டும் வந்து பூலோகத்துல சக்கரவர்த்தியாக நீ பிறக்க கடவுதுன்னு சிவனே வரம் கொடுத்தாராம். அந்த வரத்தின் பிரகாரம் அந்த குரங்கு வந்து கேட்டுக்கிடுச்சா, நான் வந்து பூலோகத்துல சக்கரவர்த்தியா நான் பிறக்க போறேன், ஆனா என்னுடைய முகமாகப்பட்டது எப்பவுமே வந்து குரங்கு முகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முசுகுந்த சக்கரவர்த்தியாக இந்த குரங்காக இருந்தது. வில்வ இலைகளை வந்து சிவன் மேல பறிச்சு போட்டதுனால புண்ணியம் வந்து சேர்ந்தது. எதன் காரணமாக? சனிக்கிழமை என்று பிரதோஷ நேரத்துல குரங்காகப்பட்டது இலைகளை பறித்து போட்டதுனால இதுக்கு ஒரு முக்கியத்துவம்.
அப்ப ஆக மொத்தம் எல்லாவோட சிறப்பு அந்த பிரதோஷ காலத்துல இறைவனை வழிபட்ட காரணத்தினாலே கிடைக்கப்பட்ட பேரு மறுகாலத்தில் பெருமைக்குரிய முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்தார் ஒரு வானவர்.
அப்படி சக்கரவர்த்தியாக பிறந்தார் அவர்.
அப்ப எல்லாமே என்ன அர்த்தம்? மக்களும் அதே போல அந்தந்த காலகட்டங்களில் பிரதோஷத்தில் வழிபாடு செய்தால் தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். எல்லாம் சிறப்பா இருக்கட்டும். இரண்டு வீட்டுக்குரிய தேவை மந்திரத்திற்கு, சாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு.
வெளிச்சம் தேவை, நீர் தான் தேவை, மூடி, இனிமை. உரலுக்கா? ஏன் என்ன குத்த போறீங்களா?
ஏத்தா நினைக்கிற உரலால வாழ்ந்து அதத்தான் கேட்கிறீங்க.
உரலுக்கு உலக்கை தான் தேவை.
வாழ்ந்த கூட்டம் இருக்கா, அழிஞ்ச கூட்டம் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா, ஒரு நாள் வாழ்ந்தது இருக்கு, அழிந்தவர்களும் இருக்கார்.
அழிஞ்ச கூட்டம் இருக்கிறது. அதுபோல பெண்களுக்கு உண்டான பருவம் என்னென்ன பருவம்?
7 வகை பருவம். பேதை பெருமை மங்கை மடந்து 67 பேரமிழ 7 வகை பருவம்.
தாங்கள் அடைந்திருக்கக்கூடியது எத்தனை வயதுக்குள்ள?
மூன்றாவது மங்கை பருவம் 12ல இருந்து 13.
உன்னுடைய அழகையும் திறத்தையும் கண்டு இந்த வழியாகும் உனக்கா மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கமா?
எதுக்காக நீங்க பார்த்துட்டு வரணும்?
பெருமையான மாப்பிள்ளை உனது தகப்பன் என்னத்தா?
நான் தெரியாம கேட்கிறேன். உலகத்திலே இருங்க சுவாமி, உலகத்திலே தகப்பன் சொல் கேட்கிற பெண் யாருன்னா நான் தான்.
சரி,
உலகத்திலே தகப்பன் சொல் கேட்காத தருதல பிள்ளை யாரு தெரியுமா? அது நீங்க தான்.
தவறான பேச்சு. உன்னை நல்லா தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன?
எல்லாரும் சொல்றதை பொறுத்த உன்னை புடிச்சுக்கமா. வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அது தனக்கு பிடித்த வாழ்க்கையை சரியான முறையில் அவருடைய எண்ணங்கள் ஒரு தெரிஞ்சுக்கோங்களேன்.
ஆமா, ஓ
எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அவங்க மேல திணிக்க கூடாது.
ஆமா,
அவர் இஷ்டப்பட்டு சொன்னா எனக்கு அது பிடிக்காத நான் ஒதுங்கி படைச்சுக்கிட்டேன்.
நான் கேட்கிறேன், தாய் தந்தையர் வந்து நல்வழியில் போகணும் தானே நினைப்பாங்க.
உண்மைதான்.
நாரத மகர்ஷி இங்க கெட்டு போகணும்னு சொல்லி அவங்க தந்தையாகப்பட்ட பிரம்மன் வந்து சொல்லியிருப்பாரு, நல்லது நடக்கணும்னு சொல்லி தானே நினைச்சிருப்பாரு.
நான் என்ன நான் சொல்லிருக்கேன், தந்தையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் ஆத்தா தகப்பன் சொன்னாரு கேட்டியா?
அதை கேட்டுக்கிறேன், நம்ம அப்பா அம்மா நல்லதுதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். நீங்க கேட்காம எதுக்கு எதிர்த்து பேசுறீங்க?
தகப்பன் சொன்னாலும் கேட்டுதானே இருக்கணும். அது போல எனக்கு விருப்பப்பட்டதானே செய்ய முடியும்.
அப்படியா?
விருப்பம் இல்லாத வேலையை நான் செய்ய முடியாது.
அப்ப விருப்பம் இல்லாதன்னா பிறந்தவுடன் உங்கள் விருப்ப பிரகாரம் வாழ முடியுமா?
உண்மை அதுதானே. எண்ணம் போல் வாழ்க்கை. ஏன் என்ன பொருட்காத பொறுத்து நமக்கு எனக்கு அது பிடிச்சா நான் செய்வேன், பிடிக்கல செய்ய மாட்டேன்.
ஒரு விஷயம் தெரியுமா சுவாமி, என்ன போல் வாழ்க்கைன்னு நீங்க சொல்லலாம்.
என்னத்தா? ஆமா,
என்ன போல் வாழ்க்கை அமைந்து விட்டால் இறைவனையே வணங்க மாட்டாங்களாம் பூலோகத்தில் இருக்கிற மக்கள்.
உண்மை அதுதானே. உலகத்துல ஆண்டியா இருக்கவே அரசனா போறேன், அரசனா இருக்கவே ஆண்டியா வர்றேன். ஏன் அப்படி போறேன்? அவனுடைய அதை அவனுக்கு பிடிக்கிறத வந்துட்டா, இவனுக்கு பிடிச்சிருக்கு போயிட்டா. அது போல எனக்கு என்ன பிடிக்கும் கேட்பேன்.
எண்ணம் என்பது உயர்வாக என்ன வேணும்னு அற்புதமா சொன்னீங்க.
என்னுடைய எண்ணம் சரியா இருக்கு, என்னுடைய எண்ணத்தை நான் தானே பாத்துக்க முடியும். எனக்கு அது பிடிச்சிருக்கு,
அதனாலதானே சாபத்தை வாங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு தெரியுறீங்க.
அது ஏன் விருப்பம்? சரிங்களா?
சாபம் வாங்கினாலும் விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலைன்னு சொல்லி பேசுறது.
அவரவர் பேச்சு, அவரோட துன்ப இன்பத்துக்கு அவன் தான் காரணம். அதை அவன் பாத்துக்கிற பிரச்சனை இல்ல.
சரி சரி, இருங்க இருங்க சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன, உங்க வாழ்க்கை சரியா இருக்கா அதை எடுத்துக்கோங்க.
இப்ப சொல்லிட்டீங்க, இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்கல்ல, அவளுடைய எண்ணம் எண்ணம் போல வாழ்க்கை நான் விருப்பப்பட்டாதேன்னு சொல்லி.
ஆமா, கண்டிப்பா உண்மைதான்.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த இடத்துல எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நான் வாழ்றதானே வாழ்க்கை, என் இஷ்ட பிரகாரம் தானே எல்லாம் அமைய.
என்னத்தா? சரி, கண்டிப்பா.
நான் சொல்றேன், எனக்கு வந்து மாப்பிள்ளையே வேணாம்.
நான் என்ன சொல்றேன், மாப்பிள்ளைய வேணாம் சொல்ற
ஏன்? அப்ப நீங்க மட்டும் சொல்றது நான் கேட்கறது, நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. மாப்பிள்ளைய வேணாம் சொல்றது உன்னுடைய இஷ்டம். நீ வேணாம்னு சொல்லிட்டு போ. பெருமைகளை நான் சொல்றேன், அதை கேட்டுட்டு நீ வேணாம் சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்கிறேன். சரியா?
அப்படியா? சரி, எங்க பெருமையா இல்ல வெறுமையா நான் பாக்குறேன்.
பெருமையை சொல்லி ஒரு பிடிச்சு போச்சுன்னா கணவனுக்கு மல்லிக்கு கல்யாணம், அட விண்ணில் உள்ள தேவராஜா பார்த்தானோ.
பெருமையை சொல்லுங்க.
கல்யாணம்
ஆத்தா வேடனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். ஆனா உன்னில் உள்ள தேவதை பத்தனோ உலகம் புகழ் போட்டுக்கிட்ட முருகம்மா, முருகனையே மறந்து கொண்டா பெருமம்மா. ஓஹோ கல்யாணமா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணமா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வேடனுக்கு ஆத்தா வேடனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். ஆனா உன்னில் உள்ள தேவதை பத்தனோ உலக புகழ் போட்டுக்கிட்ட முருகனை பாரமா, முருகனையே மறந்து கொண்டா வாழ்க்கை சிறக்கு தானமா. உலக புகழ் போட்டுக்கிட்ட முருகனை பாரமா, முருகனுக்கு மறந்து கொண்டா வாழ்க்கை சிறக்கு தானமா. சொக்கநாதர் சொக்கநாதர் அம்சமான முருகம்மா, சொக்கநாதர் அம்சமான முருகம்மா, முருகனுக்கு மறந்து கொண்டா பெருமை வந்து சிறப்பா, உங்களுக்கு சிறப்பு வந்து கூடுமா. எனக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம், விண்ணில் உள்ள தேவரட்டா பார்த்தானே.
நான் கேட்கிறேன், முருகனை மாப்பிள்ளைய பாத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு வாசகத்தால சொல்ல வேண்டியதானே?
சரி,
எதனா பாட்டு சொல்லிதான் வந்து வாசகத்தை சொல்லுவீங்களா?
எனக்கு சில பேருக்கு பேரை சொன்னா பிடிக்காம இருக்கு, பேரை சொன்னா பிடிக்காத பெருமையை சொன்னா பிடிக்கிறது வசனம் பிடிக்காது.
தெரியாம தான் கேட்கிறீங்க. பாட்டு சொல்ல முடியாதோ? வசனமா சொல்ல முடியாதோ? பிடிச்சிருக்கான்னு கேட்கறதுக்கு என்ன காரணத்துக்கு பாட்டு?
என்னுடைய பாட்டு வசன பேச்சல்ல வழியாக வாழ்க்கை பேச்சு. அதனாலதான் பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெறும் வசன பேச்சு வசனத்தை சொல்லி உன்னுடைய வாழ்க்கைக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்க பாட்டு நல்ல பாட்டாத்தே இருக்கு.
அப்புறம் என்ன
என்ன உங்க பாட்டை நிப்பாட்டுங்க முதல்ல.
ஏன் அப்படி நினைக்கிற?
அந்த குமரனும் வேண்டாமுங்க, குழப்ப நீங்க பண்ணாதீங்க, குழப்ப நீங்க பண்ணிக்கிட்டு உங்க குடிமை விட்டு ஓடாதீங்க.
ஆஹா
பிரம்ம மகனே கிட்ட வந்து எங்க கத கதையா பேசலாமா? உங்க தர்ம ஊரா விட்டு புட்டி தடபுரண்டு போகலாமா? இத சொன்னாங்க நாடு சம ஒத்துக்காதீங்க. உங்க அப்பா எங்க அம்மா மட்டும் கேட்டுக்காதீங்க. அந்த குமரன் வேண்டாம். முருகனை படையா நீ மகையூர் எடுத்து நீ கட்டிக்கிட போயா. முருகனை படையா நீ மகையூர் எடுத்து நீ கட்டிக்கிட போயா. உன்னாட நடக்காதையா, இடம் விட்டு இடமாகாதையா. நான் என்ன நீங்க கொண்டாட நட்டினமா ஆனா என்னால பொன்னால என்னால விளங்கிட சொன்னா நாடு ஒத்துக்காதுங்க. எங்க அப்பா அம்மா கேட்டு பாருங்க. அந்த குமரன் வேண்டாமைங்க, குழப்ப நீங்க பண்ணாதீங்க, குழப்ப நீங்க பண்ணிக்கிட்டு உங்க குடிமை குடித்து ஓடாதீங்க. குடிமாடு பதங்கள் ஓ திறந்து மாயா, குடிமாடு பதங்கள் ஓ திறந்து மாயா. நம்ம வந்து உமக்கு என்ன அக்கறை, எங்க மனசை
யார் பார்த்து கோட்டை கோத்தத்தை மணிகன் கூடாய் அந்த முருகன் இருட்டு மணி போய் திருட்டு மனசு வைக்கல. நான் நாரதர் அல்ல, இது பிரபலிப்பான பூர்வம் அல்ல, இது சிப்பலாக கிட்டையும் அல்ல.
அப்படியா?
வருகிறேன் உனது திருமணத்திற்கு எங்கிருந்தாலும் கட்டாய வருகிறேன்.
பாத்துருவா போங்க சுவாமி, சென்று வாருங்கள்.
ஆத்தா வள்ளி நாயகா போயிட்டுமா வாங்கலு.
போங்கனு.
சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் சத்திய நமக. சிவனார் எட்டிக்கனிலே ஆர்த்தி பொய்யாக பறந்து கார்த்திகை பெண்கள் பாலோட்டி விளக்கப்பட்டு என் தாய் முயருள் ஆறும் உருவாக ஏற்று சூரனையும் அவருடைய சகாக்களை எல்லாம் வென்று திருப்புறங்குன்றத்திலே தெய்வீகை மனது கொண்டு வள்ளியை ஆட்கொள்ளும் பொருட்டு தனியார் சிலத்திலே விட்டிருக்கின்றேன். யானை பெறும் பெண்ணே மணி ஓசை பெறும் முன்னே என்பது போல வருகிறார் நாரதர்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். தணிகை மலை முருகனையே ஆர்ப்பணித்து பாடுவோம். தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம். மெய்க்கடவுள் இவரை போல் மேதினியில் யார் உண்டு?
கடவுள் இவனை போல் மேதினியில் யாருண்டு?
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு. மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு. தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம்.
தனிகை மலை பணிகளிலே தாழ்மைந்து ஆடுவோம். தைப்பூச திருநாளில்
தமிழ் எடுத்து பாடுவோம். முத்தமிழ் குமரா, அடிபரா, சண்முகா, சரவணபவா, அடியனின் பணிவான வணக்கங்கள்.
ஆஹா, வருக வருக இசை மேதைய வருக, திருலவ சஞ்சாரி வருக. நாரத பெருமானே நலம்தானே?
முருகா, யாமிருக்க பயமேன்.
யாம் இருக்க பய வேண்டாம்.
அதேதான்.
என்னை நாடி வந்த காலத்தானே என் சார்பாக நாட்டு மக்கள் சார்பாக இதோ ஒரு வரவேற்பு.
கூறுங்கள் கூறுங்கள்.
இனிதான தூரம் யானை இசை மேதையே,
இனிதான சுரமான இசை மேதையே,
உயர்வான பிரம்மயோகியே,
தாயோகியே,
இனிதான தூரம் யான.
கனி ஒன்றை கண்டு வந்தேன்.
மீண்டும் ஒரு கனி.
மீண்டும் கனி.
அன்று ஒரு நாள் கொண்டு வந்தீர்கள், இன்றோ கண்டு வந்தீர்கள்.
ஆமுகா, கண்டு வந்திருக்கேன்.
கனியை பாத்தீங்களா?
பார்த்தேன் முருகா, அழகு, பெருமையா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு.
அழகா இருக்கா? பெருமையா இருக்கா? என்ன சொல்றிய?
பெருமையா இருக்கு உங்களை உட்கார்ந்திருக்கேன்.
அதானே இருந்தாலும் கூட கனியை கொண்டு வந்தீங்கன்னா கனியை பற்றி சில செய்தி கொண்டு வந்தீங்களா?
சரி, கனியை கொண்டு வரல முருகா, ஆனா கனியை பற்றிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன்.
இப்ப செய்தியில நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு.
ஆமா, நான் சொல்ல போற செய்தி எப்பயுமே நல்ல செய்தியை மட்டும் தான் சொல்றது, கெட்ட செய்தி சொல்றது கிடையாது.
நீ சொல்ல போறது நற்செய்தியா? நற்செய்தி சொல்லுங்க பாப்பா.
நல்ல செய்தி கூறுகிறேன். எப்பேற்பட்ட கனி, மகத்துவம் வாய்ந்த கனியுடைய பெருமைகளை மாங்கனிக்கும் தேன்கலரி பங்களிக்கும் மேலனிக்கும் ஒரு பூக்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் குமரா, பூரித்தேன் குமரா. அக்கடிகை இக்கணமே, அக்கடிகை இக்கணமே, கொய்யாமல் கொய்தடைத்துக் கொள்வாய் குமரா, குமரா, குமரா. என்னுடைய சிறப்பு.
அருமையான விளக்கம்.
ஆமா முருகா,
மாங்கனிக்கும் நன்கதானே ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்து அக்கனியை கொய்யாமல் அணைத்தால் மாங்கனிக்கு
பங்களிக்கு மேலடிக்கும் கண்டு மனம் பூரித்தேன். இக்கணமே கொய்து அணைக்கிற அனைத்தும் கொடுக்க தேன் கதலி
பங்கனிக்கு மேல் ஒரு
வேறு இனிக்க பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன்.
பூங்கனி அப்படின்னு கனி இருக்கா?
என் பூங்கனின்னு ஒரு கனி இல்லாம நான் அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
மாங்கனி உண்டு, பலாக்கனி உண்டு, வாழைக்கனி உண்டு, கொய்யாக்கனி உண்டு.
ஆமா, சரி, ஆமா, சரி
கனி வகையில் எத்தனை இருந்தாலும் கூட பூங்கனி அப்படின்னா தெரியுமா?
முருகா,
பாத்தீங்களா?
அந்தந்த காலகட்டங்கள்லதான் அந்தந்த கனி கிடைக்கும். ஒரு ஆப்பிள் இருக்கட்டும், ஆரஞ்சு இருக்கட்டும், அந்தந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். ஆனா எல்லா காலகட்டங்கள்லயும் நம்ம சங்கத்துல கூட கொய்யா கனி இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அப்ப என்ன அர்த்தம்?
கொய்யாக்கனி பத்தி உங்களுக்கு தெரியும்.
இருக்கத்தானே செய்யும். இதை எதுக்கு உங்கள்கிட்ட கொடுக்கிறேன்? பூங்கனினா பூவை போன்று ரொம்ப மென்மையான கனி. மத்த கனியில கொஞ்சம் இதா இருக்கு, இது பூவை போன்று மென்மையான கனி.
மிருதுவானது, பட்டு படாம தொட்டு தொடாம அங்க மொத்தம் எந்த காரியமும் ஆகாது.
அப்படிப்பட்ட கனி. அவிய அப்படி இல்ல, காரியம் ஆகணும். அந்த காரியம் மத்த ஆளுக்கு தெரியாத வரைக்கும்
இருந்தாலும் கூட கனியை பற்றி ஒரு சில விவரம் கேட்கலாமா?
தாராளமா கேளுங்க. தாங்கள் வேடனாக சென்று வேண்டிய விளையாட்டுகள் புரிந்து இறைவாக பெருமையாக அன்னவளை திருமணம் புரிந்து திருக்கோலத்தோடு எனக்கு காட்சி தாருங்கள்.
மாப்பிள வள்ளியை பாத்தீங்கல்ல, என்ன குணமா பேசுறாளா?
முருகா, பார்த்தேன், ரொம்ப குணமா இருக்கா.
நல்லா இருக்கா?
குணமும் பணமும் அவள்கிட்டதான் இருக்கு, வேற ஆட்டமே இல்லை.
அதான உண்மை.
அப்படி ஒரு செல்வாக்கு.
மாப்பிள வேடனாக சென்று அன்னமணி மனம் கொண்டு தாங்களுக்கும் இந்நாட்டு மக்களுக்கும் கூடிய சீக்கிரமே மனக்கோலத்தோடு சரியா 5:30 மணிக்கு
முருகா, நல்லது நல்லது. சரி, மங்கள வாழ்த்திய இதுக்காக உங்களை பிடிக்கும்.
வாங்க.
வாழ்க வளத்துடன் சென்று வாருங்கள். அதனால நாடாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நாடாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் இந்த பாசம் நேசம் கண்ணாட கண்டாதுண்டே நானாக நான் இல்லை தாயே, வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கோட்டை விட்டு கிளி சென்றது.
ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூபாடம், நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூபாடம், பாடும் பயிராட நீதானே நீ பார்த்த கார்மேகம், நானாக நான் இல்லை தாயே, கல்வாழ்வு தந்தாயே நீயே. மணிமாளிகை மாடங்களும் மலத்தூவிய மண்கங்களும்,
மணிமாளிகை மாடங்களும் மலசூரியன் மஞ்சங்களும்,
இந்த தாய் வீடு போதில்லை தாராட்டாதில்லை, தாய் வீடு போதில்லை தாராட்டாதில்லை, கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை, காணாத நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் இந்த பாசம் நேசம் கண்ணாட கண்டான் உன் சேயே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
ஒரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா வீட்டுதே தம்புரா, இணையாயிருக்க இசைதான் படிக்க. போட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா வீட்டுதே வெண்புறா. சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும். சின்ன சின்ன பறவை கூட்டம் என் பாட்டுக்கு தலையை ஆட்டும். கட்டுக்களும் காவல்களும் ஆத்தாடி இங்கு இல்லை. கொத்து கொத்தா போட்டு விடும் ஆனந்தம் நெஞ்சுக்குள். உனக்கு பாலிருந்தா கொஞ்சம் கிளி வாடுதம்மா, கூட்டை விட்டு வாடியம்மா. கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, விட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா மீட்டுதே வெண்புறா. சங்கீதத்தை விலையை போட்டா சந்தையில வாங்க கூடும். சங்கீதத்தை விலையை போட்டா சந்தையில வாங்க கூடும். சாமி நந்த ராகம் இது வேற வேணும் சொல்லு. சிந்துகளை அள்ளித்தர நாடோறும் வாங்கி செல்லு. நான் அறிஞ்ச பாட்டு எல்லாம் நீ அறிஞ்சு பாட வேணும். பொங்கி பொங்கி ஓட வேணும். கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, என்று கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா மீட்டுதே தம்புரா. இணையா இருக்க இசைதான் படிக்க. கூட்டுக்கோரு பாட்டிருக்கு கேட்டுக்கம்மா, என்று கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா மீட்டுதே வெண்புறா.